Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கரம் மசாலா பொடி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துக்குமே கொஞ்சமாக ஆட் பண்ணோன்னா அதோட சுவை வந்து நமக்கு அருமையாக எடுத்து கொடுக்குங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. அதுவும் நம்ம வீட்டிலையே நம்ம கைப்பட வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிட்டால் இன்னும் கூடுதல் சுவையாக இருக்குங்க. அதை எப்படி செய்கிறதுந்தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாத, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நான் இன்றைக்கி கிராம் கணக்குலேயும் டேபிள் ஸ்பூன் கணக்குலேயும் எப்படி அளந்து செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நான் ஒரு வெயிட் மிஷின் டிஜிட்டல் ஸ்கேல் எடுத்திருக்கேங்க. அதில் முதல்ல ஆன் ஆஃப் பட்டனில் ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு ஜீரோ இருக்குது. நம்ம எந்த பொருளில் வெயிட் போட போகிறோமோ அதை வச்சுட்டு டேருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னா ஜீரோ ஆகிடுங்க. அந்த பொருளோட வெயிட்டை வந்து மைனஸ் பண்ணிவிடும். இப்போ நம்ம ஆட் பண்ணுற பொருளோட வெயிட் மட்டும்தாங்க கொடுக்கும். இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்துக்கிறேங்க. அது நமக்கு கிட்டத்தட்ட ஒம்பது டு பத்து கிராம் வருங்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து. இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, சோம்புன்னு சொல்லுவாங்கங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது கிட்டத்தட்ட நமக்கு இருபது கிராம் வருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பத்து கிராத்துலேருந்து ஒம்பது கிராம் அந்த அளவுக்கு வருதுங்க. இப்போ திரும்ப ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்திருக்கேங்க. அதுவும் நமக்கு ஒம்பது கிராம் வருது பாருங்கள். கரெக்டாக ஒம்பது கிராம் வருது. கிட்டத்தட்ட பத்து கிராம் ஒரு டேபிள் ஸ்பூன்னா கரெக்டாக பத்து கிராம் வரும். அது பொருளோட வெயிட்டோட தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறுபடுங்க. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாங்க. அதுவும் பாருங்கள் பத்து பதினோரு கிராம் வருது. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பில் இந்த முக்கு இருக்கும் பாருங்கள், அந்த முக்கோட தான் எடுத்துக்கணும். முக்கு இல்லாமல் எடுக்கக்கூடாது, அப்போ தான் சுவையாக இருக்கும். முக்கோட தான் எடுத்துக்கணும். இது ஒரு ஒம்பது கிராம் வருதுங்க கிராம்பு. இப்போ நான் ஒரு பத்துலேருந்து பதினோரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதுவும் எனக்கு ஒரு ஒம்பது கிராம் வருதுங்க. பெரிய சைஸ் ஏலக்காயாக இருக்கும். சின்ன சைஸாக இருந்தால் இருபது ஏலக்காய் வரும். அஞ்சு கிராம் அளவுக்கு கசகசா எடுத்திருக்கேங்க. அஞ்சு கிராம் அளவுக்கு கல்பாசி எடுத்திருக்கிறேன். அஞ்சு டு ஆறு கிராம் அளவுக்கு. அன்னாசி பூ வந்து ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பூ எடுத்திருக்கேங்க. இதுவும் ஒரு ஒம்பது கிராம் வருது. திரும்ப வந்து பிரிஞ்சி இலை ஒரு மூணு இலை வேணுங்க. பெரிய சைஸாக இருந்தால், நான் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குங்க நாலு எடுத்திருக்கேன். சுருள் பட்டை வந்து மூணு எடுத்திருக்காங்க. நல்லா முழுசாக எடுத்திருக்கேன். இது சுருள் பட்டை எடை போட்டு பார்த்தா இதுவும் ஒம்பது டு பத்து கிராம் வரும். எனக்கு வந்து ஒம்பது கிராம் வருதுங்க. இதே மாதிரி நம்ம இப்போ கரம் மசாலா பொடிக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கிராம் கணக்குலேயும் டேபிள் ஸ்பூன் கணக்குலேயும் பார்த்தாச்சுங்க. இதை நம்ம இப்போ அடுப்பில் வச்சு மிதமான தீயில் வறுத்து எடுக்கணுங்க. வாங்க எப்படி வறுக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பில் வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் வறுக்கிறோமோ அந்த வாணலை வச்சுக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணலை நான். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருட்களெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிராம்புங்க. கிராம்பு நீங்கள் சேர்க்குறப்ப அந்த முக்கில் அந்த சென்டரில் இருக்க வெள்ளை முட்டோடு தான் சேர்க்கணும். ஒரு ஏழுலேருந்து எட்டு அனாசிப்பூ, பத்து டு பதினோரு ஏலக்காய், அஞ்சு கிராம் அளவுக்கு கல்பாசி, அஞ்சு கிராம் அளவுக்கு கசகசாங்க. பட்டை வந்து மூணு பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். சுருள் பட்டை. அதை இந்த மாதிரி இடிக்கல்ல தட்டிட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு மிக்சியில் அரைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். அதனால அதை நான் இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பிரிஞ்சி இலையை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிழிச்சிட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு வறுபடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இல்லைனா மிக்ஸ் பண்ணுறப்ப ரொம்ப அந்த இலை வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேங்க. ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கிற அடுப்பை ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில பக்குவமாக வறுத்துக்கணுங்க. அப்போ தான் அதோட வாசனை நமக்கு சூப்பராக இருக்கும். அது வறுபட ஆரம்பித்த உடனேயுமே அதோட வாசனை நமக்கு லைட்டாக வருங்க. அது செம்மையாக இருக்கும். எல்லா மசாலாவும் சேர்ந்து வறுக்கிறப்ப அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. இதை நம்ம கை பொறுக்கிற சூட்டுக்கு வறுத்துக்கணுங்க. ரொம்ப அதிகமாக வறுக்கக்கூடாதுங்க. கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி மிதமான தீயில வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் அதிலே மிக்ஸ் பண்ணிக்கிறேன் வாணலில். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ஆற விட்டுக்கலாங்க. நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாம் நல்லா ஆறணுங்க. ஆறுன பிறகு தான் பவுட்ரு பண்ணணும். இந்த கரம் மசாலாவை நீங்கள் குருமாவுக்கு பயன்படுத்திக்கலாம், சிக்கன் மட்டன் கிரேவி குழம்பு எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாங்க. செம்மையான சுவையவும் கூடுதலான சுவையவும் கொடுக்குங்க. என்ன மசாலா சேர்த்திங்கன்னு கேட்பாங்கங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம நல்லா ஆற வச்சுட்டோம். ஆற வச்ச பிறகு அதை நல்லா மிக்சியில் பொடி பண்ணுற மிக்சியில் போட்டு, அதாவது பவுட்ரு பண்ணுற மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் அதிக குவான்டிட்டி செய்கிற மாதிரி இருந்தால் மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். நம்ம சும்மா தொண்ணூறு கிராம்லேருந்து நூறு கிராம் வரையும் தாங்க வரும். அதனால் நம்ம வீட்டிலையே மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்ச பவுடரை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு மீதி இருக்கிறதையும் அதே மிக்சியில் சேர்த்து திரும்பவும் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இது செம்மையாக இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம வீட்டிலையே செய்கிறதுனால இதோட டேஸ்ட்டுக்கு சொல்ல அளவே இல்லைங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தாலும் ஓகே தாங்க, ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. இப்போ இதை நம்ம எவ்வளோ வெயிட் வருதுன்னு எடை போட்டு பார்த்துடலாம் வாங்க. இப்போ அதே ஸ்கேலில் நம்ம எந்த பாத்திரத்தில் வெயிட் போட போகிறோமோ அதை வந்து நம்ம அந்த வெயிட்டை வந்து மைனஸ் பண்ணிக்கணும். அதுக்கு நான் இப்போ ஜீரோ ஆக்கிட்டு அந்த வெயிட்டோட பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் டேருங்கிற ஆப்ஷனை ஆட் பண்ணோன்னா நமக்கு ஜீரோ ஆகிடுங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற கரம் மசாலாவை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணோன்னா எனக்கு எனக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு கிராம் அளவுக்கு வந்ததுங்க. ஏன்னா நம்ம ஒம்பது ஒம்பது கிராம் போட்டதுனால எனக்கு அது மாதிரி வந்தது. பத்து பத்து கிராம் போட்டால் கண்டிப்பாக நூறு கிராமுக்கு வந்திருக்குங்க. இப்போ நமக்கு கரெக்டான அளவில் கரம் மசாலா பொடி வந்து கிடச்சிருச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.